நெல்லையில் livguard கடையின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் குலவணிகர்புரம் அருகில் livguard கடையின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் குடும்பத்தினர், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம், என்னோடய பெயர் வந்து பழனி. நான் வந்து tirunelveli யில் லிவ்கார்டில் டெரிட்டரி மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ tirunelveli யில் பார்த்தீங்கன்னா நம்மளோட livguard பிராண்டோட அஃபிஷியல் டிஸ்ட்ரிபியூட்டர் இஎல் சோலாருங்கிற சொல்யூஷன் நேமில் நம்ம குறிச்சி சிக்னல் பக்கத்தில் புதுசாக கிளை தொடங்கியிருக்கோம். இங்கே புதுசாக கிளை தொடங்கிற காரணத்தினால இங்கே வர வாடிக்கையாளருக்கு நாங்கள் நிறைய சலுகைகள் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா லிவ்கார்டோட சோலார், அதுக்கப்புறம் லிவ்கார்டோட இன்வெர்ட்டர், லிவ்கார்டோட பேட்டரி எல்லாமே இங்கே கிடைக்கிது. இங்கே வர வாடிக்கையாளர் அனைவரும் எங்கள் ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சலுகைகள் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சர்வீஸு மட்டும் இல்லை, சேல்ஸு எல்லாமே நாங்கள் மிக தெளிவாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். வாடிக்கையாளர் அனைவரும் கண்டிப்பாக வாங்க, எங்களிடம் சிறந்த பொருட்கள் இருக்குது, வாங்கி கொண்டு செல்லுங்கள்.
வணக்கம். எனது நண்பர் சுலரை அவர்கள் இஎல் பவர் சோலார் சொல்யூஷன் என்ற நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.